Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஜெனரல் ஸ்டடீஸோட previous year questions and answers தான் வந்து நம்ம பார்க்க போறோம். ப்ரீவியஸ் இயர்ல வந்து ஜெனரல் ஸ்டடீஸ்ல எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இப்போ நம்ம பார்க்க போறோம். என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்கிறதுனால நீங்கள் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First question, which one of the following factors depends on the country land resource? பின்வரும் காரணிகளில் ஒன்று நாட்டின் நில வளத்தை பொறுத்தது அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. இங்க கீழே இருக்கிறதுல ஒரு ஆப்ஷன் வந்து நாட்டின் நில வளத்தை பொறுத்தது, அது என்னன்னா ஆப்ஷன் ஏ லிட்ரஸி, அதாவது கல்வி அறிவு. ஆப்ஷன் பி செக்ஸ் ரேஷியோ, பாலின விகிதம். Option C density of population, மக்கள் அடர்த்தி. ஆப்ஷன் 4 மைக்ரேஷன், இடமாற்றம். ஸோ இதுல நாட்டின் நில வளத்தை பொறுத்தது அப்படிங்கிறதுல இது என்ன வரும்னா டென்சிட்டி ஆஃப் பாப்புலேஷன், மக்கள் அடர்த்தி. அடுத்து second question, find the correct answer having soil description in descending order based on area. Descending order based on area. பரப்பளவின் அடிப்படையில் இந்திய பரப்பளவின் அடிப்படையில் இறக்கு, அதாவது வந்துட்டு என்னன்னா இறக்கு வரிசையில தொகுக்கப்பட்ட சரியான விடையை காண்க. அதாவது டிசெண்டிங் ஆர்டர், பெருசுல இருந்து சின்னது அந்த இதுல வந்து இப்ப சரியான இதை வந்து இதுல சொல்ல சொல்றாங்க. இப்ப என்ன அப்படின்னா first option alluvial soil, red soil, black soil, desert soil. அதே மாதிரி இங்க எல்லாமே ஒரே மாதிரி இல்லை, இங்க எல்லாமே வேற வேற மாதிரி இருக்கு. இங்க alluvial soil, black soil, red soil, desert soil. இங்க red soil, alluvial soil, black soil, desert soil. இப்போ நம்ம டிசெண்டிங் ஆர்டர்ல இதை வந்துட்டு நம்ம இதை வந்து இந்த ஏரியாவெல்லாம் பேஸ் பண்ணணும்னா ஸோ இதுக்கு வந்துட்டு நம்ம கரெக்டானது என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. Alluvial soil, red soil, black soil, desert soil. இதே அசெண்டிங் ஆர்டர்ல உங்களை பண்ண சொல்றாங்க அப்படின்னா desert soil, black soil, red soil, alluvial soil. So என்ன எது ஃபர்ஸ்ட் வருது அப்படிங்கறது இந்த ஆர்டரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ வண்டல் மண், சிவப்பு மண், கருப்பு மண் மற்றும் பாலைவன மண். அடுத்து மூன்றாவது question, which one of the following statement is true of the monsoon of India? அதாவது கீழே கொடுக்கப்பட்டுள்ள பருவமழை காற்று தொடர்பான கூற்றுகள் எவை அப்படின்னு கேக்குறாங்க.
The summer monsoon winds blow from southwest direction, so they are known as the southwest monsoon. This is also known as the advancing monsoon. தமிழ்லையும் சொல்றேன். கோடை மான்சூன் காற்று தென்மேற்கிலிருந்து வீசுகிறது. எனவே இவை தென்மேற்கு பருவமழை என்று அறியப்படுகின்றன. இது முன்னோரும் பருவமழை என்றும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றது இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட்டையும் நம்ம பார்த்துக்கலாம். The rains extend from June to September. அதாவது ஜூன் முதல் செப்டம்பர் வரை மழை நீடிக்கும் அப்படின்னு இங்க சொல்றாங்க. ஸோ இதுல எது வந்துட்டு நமக்கு வந்துட்டு கரெக்டான ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கும் போது நமக்கு இதுல ரெண்டுமே கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். போத் 1 and 2 ரெண்டுமே நமக்கு வந்துட்டு கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம். The frequency of siren increases as it's come near you and then diminishes as it passes away, but it remains the same inside the ambulance. What is the reason? So இது தமிழ்லையும் ஒரு வாட்டி படிச்சுக்கலாம். ஆம்புலன்ஸ் நம் அருகில் வரும்பொழுது சைரன் ஒலி அதிகமாகவும் நம்மை கடத்தி, அதாவது நம்மளை கடந்து செல்லும் பொழுது குறைவாகவும் கேட்கிறது. ஆனால் ஆம்புலன்ஸில் ஒரே மாதிரி கேட்கிறது. காரணம் யாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதோட ஆப்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம். Doppler effect, Stark effect, Zeeman effect, photo electric effect. So இப்போ வந்து இதில் என்ன கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னா, இப்போ ஆம்புலன்ஸ் வந்து நம்ம அருகில் அது கிட்ட வரும்போது நமக்கு ஒலி வந்து கிட்ட அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இதே நம்மளை தாண்டி அது போயிடுச்சு இல்லையா, நம்மளை தாண்டி அது போனதுக்கு அப்புறம் அதுக்கு நமக்கு சவுண்டு வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் ஆம்புலன்ஸில் ஒரே மாதிரி தான் கேட்குது. அது ஏன் அப்படி காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதோட இதுதான் வந்து டாப்லர், இதோட இது என்னன்னா டாப்லர் விளைவு, அதோட எஃபெக்ட் வந்து டாப்லர் எஃபெக்ட் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து fifth question, red data book is published by. சிவப்பு தரவு புத்தகம் யாரால் வெளியிடப்படுகிறது? Option A, International Union for Conservation of Nature, இயற்கை பாதுகாப்பிற்கான சர்வதேச ஒன்றியம். Option B, Botanical Survey of India, இந்திய தாவரவியல் அல ஆய்வு நிறுவனம். Option C, Zoological Survey of India, இந்திய விலங்குகள் ஆன அல ஆய்வு நிறுவனம். Intergovernmental Panel on Climate Change, காலநிலை மாற்றம் குறித்த அரசுகளுக்கிடையேயான குழு. So Red Data published by வெளியிடப்படுகிறது, யாரால் வெளியிடப்படுகிறது அப்படின்னா International Union for Conservation of Nature. யாரால்? இயற்கை பாதுகாப்பிற்கான சர்வதேச ஒன்றியமால தான் வந்து வெளியிடப்படுகிறது. அடுத்து ஆறாவது question, which among the following elements is used in the manufacturing of Freon compound? Freon compound. கீழ்கண்ட எந்த தனிமம் பிரியான் சேர்மம் தயாரிக்க பயன்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதில் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க: Nitrogen, carbon, hydrogen, bromine. So இதில் நம்ம கரெக்டானது இதில் எது பயன்படுறதுன்னா கார்பன். அடுத்து ஏழாவது question, during which stage of meiosis crossing over occurs? குன்றல் பகுப்பின் எந்த நிலையில் குறுக்கெதிர் மாற்றம் நிகழ்கிறது? லெப்டோட்டீன், ஜைகாட்டீன், பாக்கிட்டீன், டிப்ளோட்டீன். இதோட ஆன்சர் பாக்கிட்டீன். அடுத்து எட்டாவது question, Bordetella pertussis bacteria cause dash in children. அதாவது போர்டெல்லா பெர்டியூசிஸ் பாக்டீரியா வந்து குழந்தைகளிடம் ஏற்படுத்துவது டேஷ் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ டிப்தேரியா, அதாவது தொண்டை அழற்சி. அப்புறம் ஆப்ஷன் பி சோர் த்ரோட், தொண்டை வலி. ஆப்ஷன் சி நிமோனியாஸ், ஜன்னி. ஆப்ஷன் டி ஊஃபிங் காஃப், கக்குவான் இரும்பல். ஸோ இது போர்டெல்லா பெர்டியூசஸ் பாக்டீரியா வந்து குழந்தைகளிடம் ஏற்படுத்துவது என்ன? கூஃபிங் காஃப், அதாவது கக்குவான் இரும்பல் தான் ஆகும். அடுத்து ஒன்பதாவது question, the effect of temperature on electronic and ionic polarisabilities are the வெப்பநிலை மின்னணு முனைவாக்கம் மற்றும் இப்போ வந்து இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா எந்த தாக்கத்தை இதுல வந்து முனைவாக்கத்தக்க மீது கொண்டு தாக்கத்தை கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கேக்குறாங்க இல்லைங்களா? Option A directly proportional to temperature, வெப்பநிலைக்கு நேர் விகித தொடர்பை கொண்டிருக்கிறது.
இதே inversely proportional to temperature, option B, வெப்பநிலைக்கு எதிர் விகித தொடர்பை கொண்டிருக்கும். Option C, directly proportional to square of temperature, வெப்பநிலையின் இருமடிக்கு நேர் விகித தொடர்பை கொண்டிருக்கும். Option D, independent of temperature, வெப்பநிலைக்கு சாராது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல கரெக்டான விடை option D, independent of temperature, வெப்பநிலையை சாராது. 10th question, e-governance plans in Tamil Nadu was introduced in the year. தமிழ்நாட்டில் மின் ஆளுகை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. அதாவது இ கவர்னன்ஸ் பிளான் வந்துட்டு தமிழ்நாட்டில் எப்போ வந்து அறிமுகப்படுத்தினாங்க, எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ மே 2006, மே 2006ல தான் வந்துட்டு அறிமுகப்படுத்தினாங்க இ கவர்னன்ஸ் பிளான்ங்கிறது. அடுத்து 11வது question, the second largest state contributing to GDP in இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பங்காற்றும் இரண்டாவது பெரிய மாநிலம் எது அப்படின்னு கேக்குறாங்க. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில வந்துட்டு பங்காற்றும் இரண்டாவது பெரிய மாநிலம் அப்படின்னா Gujarat. Option A Gujarat, option B Uttar Pradesh, option C Tamil Nadu, option D Maharashtra. இதுல நமக்கு இரண்டாவது பெரிய மாநிலம் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு. இதுல முதல் மாநிலம் என்னன்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல எனக்கு கொடுங்க. முதல் மாநிலம் வந்து என்ன உற்பத்தியில, அதாவது உள்நாட்டு உற்பத்தி பங்காற்றும் முதல் மாநிலம் என்ன அப்படிங்கிறது நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இரண்டாவது மாநிலம் வந்துட்டு தமிழ்நாடு. அடுத்து 12th question, in which year Madras state was renamed as Tamil Nadu? Madras மாநிலம் எந்த ஆண்டு தமிழ்நாடு என்று பெயரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இல்லையா? ஸோ மெட்ராஸ் எந்த இயர்ல வந்து மெட்ராஸ் மாநிலம் எந்த ஆண்டு தமிழ்நாடு என்று சொல்ல வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து என்ன 1969. இதெல்லாமே கொஞ்சம் முக்கியமான கொஷின். ஸோ இதெல்லாமே ஒரு ஜென்ரல் நாலேஜுக்கும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப important. Next 13th question, what is the very important purpose of Thiruvalluvar ethical values? அதாவது வள்ளுவர் கூறும் அறச்சிந்தனைகளில் மிக முக்கியமான நோக்கம் என்ன?
அந்த வள்ளுவர் சொல்ற அந்த அறச்சிந்தனையெல்லாம் இருக்கு இல்லைங்க, எத்திக்கல் வேல்யூஸ், அதோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. Option A, to the way for life in heaven, அதாவது தேவலோக வாழ்க்கைக்கு வழிகாட்டும் அப்படிங்கிறாங்க. Option B, to support for the life of hermits, துறவு வாழ்க்கைக்கு வாழ்வுக்கு உறுதுணையாகும். Option C, to helpful for life on earth, மண்ணுலக வாழ்க்கைக்கு உதவும். Option D, to eradicate the desire on life, வாழ்வின் மீதான் பற்றை நீக்கும். இதோட ஆப்ஷன் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும். To helpful for life on earth, மண்ணுலக வாழ்க்கைக்கு உதவுங்கிறது தான் நமக்கு கரெக்டான விடை. வள்ளுவர் எத்திக்கல் வேல்யூஸோட நோக்கம் என்ன அப்படின்னா மண்ணுலக வாழ்க்கைக்கு உதவும். Identify the towns connected in Tamil Nadu defence industrial corridor. Tamil Nadu பாதுகாப்பு தொழில்துறை வழித்தடத்தில் இணைக்கப்பட்டுள்ள நகரங்களை கண்டறிக அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தமிழ்நாடு பாதுகாப்பு தொழில்துறை வழித்தடங்களில் இணைக்கப்பட்டுள்ள நகரங்களை கண்டறிக. இப்போ option A Salem, Chennai, Namakkal, Coimbatore. Option B Salem, Namakkal, Hosur, Coimbatore. Option C Salem, Coimbatore, Hosur, Tiruchirappalli. இப்போ இதுல நாமக்கல்லாம் இருக்குது இல்லைங்களா? ஸோ நாமக்கல்லாம் வந்துட்டு இணைக்கப்பட்ட நகரங்கள் கிடையாது. அதனால இந்த இதெல்லாம் நாமக்கல் இருக்கிறதுனால இந்த ஆப்ஷன்லாம் கிடையாது. இப்போ இதுல வந்துட்டு நமக்கு வந்துட்டு இது இந்த நாலுமே வரும். ப்ளஸ் வந்துட்டு இதே மாதிரி இந்த ஆப்ஷன் டில மதுரை இருக்குது. ஸோ மதுரையுமே இங்கே கிடையாது. ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து நம்ம கரெக்டான விடை. ஸ்ரேஷ்டா திட்டம் எந்த, அதாவது Shrestha scheme was launched by which union ministry அப்படின்னு கேட்குறாங்க. Ministry of social justice and empowerment, அதாவது சமூக நீதி மற்றும் மேம்பாட்டு துறை அமைச்சகம். Ministry of labour and employment, தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம். மினிஸ்ட்ரி ஆஃப் MSME, சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சகம். மினிஸ்ட்ரி ஆஃப் பவர்னா மின்னுறை அமைச்சகம். இதோட ஆன்சர் வந்து Ministry of social justice and empowerment, சமூக நிதி மற்றும் மேம்பாட்டு துறை அமைச்சகம். 16வது question, Tamil Nadu state dash is scientifically known as the சிரோகோரியா தயாஸ். தமிழ்நாடு அறிவியல் ரீதியான சைரோகோரியா தயாஸ் என அழைக்கப்படுவது தமிழ்நாட்டில் உள்ள டேஷ் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. Option A butterfly, moth, caterpillar, flower. மோத்னா அந்து பூச்சி, கேட்டர்பில்லர்னா கம்பளி பூச்சி, ஃப்ளவர். ஸோ இதில் வந்துட்டு நமக்கு வந்து சைரோகோரியா அப்படி தயாஸ் அப்படின்னா பட்டர்ஃப்ளை. சயின்டிஃபிக்கலி சொல்றதுல வந்துட்டு சைரோகோரியானா பட்டர்ஃப்ளை. 17வது, the road Rajpath between Rashtrapati Bhavan to India Gate was renamed as. அதாவது ஜனாதிபதி மாளிகைக்கு இந்தியா கேட்டிற்கும் ஜனாதிபதி மாளிகைக்கும் இந்தியா கேட்டிற்கும் இடைப்பட்ட சாலை, அதுதான் ராஜபாதைன்னு சொல்றாங்க. ராஜ்பாதை டேஷ் என்று பெயர் மாற்றப்பட்டது. ஆப்ஷன் ஏ ராஷ்டிரபதி பாதை, ஆப்ஷன் பி பிரதான் மந்திரி பாதை, பிரதான் மந்திரி பாத், ஆப்ஷன் சி முக்கிய மந்திரி பாத் பாதை, ஆப்ஷன் டி கர்த்தவ்ய பாதை, கர்த்தவ்ய பாத். ஸோ ஜனாதிபதி மாளிகைக்கும் இந்தியா கேட்டிற்கும் இடைப்பட்ட சாலையை வந்துட்டு கர்த்தவ்ய பாதை, ஆப்ஷன் டி கர்த்தவ்ய பாதைன்னு பெயர் மாற்றப்பட்டது. 18வது question, who is considered as the father of artificial intelligence? செயற்கை நுண்ணறிவின் தந்தை என்று கருதப்படுபவர் யார்? அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட ஃபாதர், தந்தை என கருதப்படுபவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. Option A Alan Turing, option B Charles Babbage, option C John McCarthy, option D Satoshi Nakamoto. Satoshi Nakamoto. இதுல கரெக்டான விடை option C John McCarthy. John McCarthy. 19வது question, who got the second place in the World Cup Chess Champion in 2023? இது ரொம்பவே ஈஸியான கொஷின்ஸ். இதில் வந்துட்டு உங்களுக்கு இது நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 2023 2023ஆம் ஆண்டு உலக கோப்பை சதுரங்க போட்டியில், அதாவது chess world cup chess champion இரண்டாம் இடத்தை பிடித்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? யாரு? பிரக்ஞானந்தா.
Praggnanandhaa. 20வது கொஷின், சென்னை மாணவர் மன்றம் வாஸ் எஸ்டாப்ளிஷ்டு பை. சென்னை மாணவர் மன்றம் அமைக்க காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா option A doctor S Dharmambal. Option A doctor S Dharmambal. Option B Periyar கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் சி முத்துலட்சுமி கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் டி CN Annadurai கொடுத்துருக்குறாங்க. இதுல கரெக்டான விடை டாக்டர் எஸ் தர்மாம்பாள், சென்னை மாணவர் மன்றம் அமைக்க காரணமாக இருந்தவர். அடுத்து 21வது question, match correctly the Periyar EVR started newspaper and journals with the year. Periyar EVR தொடங்கிய செய்தித்தாள் மற்றும் இதழ்களை தொடங்கிய அதாவது வருடத்து அந்த இயர் கூட நம்ம வந்து மேட்ச் பண்ணணும். குடியரசு புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை. குடியரசு அப்படிங்கிறது வந்துட்டு எப்போ வந்துட்டு எந்த இயர்ல தொடங்குனாங்க அப்படின்னா 1925. அடுத்து புரட்சி. புரட்சிங்கிறது எந்த வருஷத்துல தொடங்குனதுன்னா 1933. பகுத்தறிவு 1934. விடுதலை 1935. ஸோ ஆப்ஷன் ஏ தான் இங்கே கரெக்ட். 22வது question, tricarboxylic acid cycle takes place in the following cell. கொடுக்கப்பட்டுள்ள செல் உறுப்புகளில் எதில் ட்ரை கார்பாக்சிலிக் ஆசிட் அதாவது அமிலம் சுழற்சி நடைபெறுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம், அதாவது எண்டோபிளாஸ்மிக் வலைப்பின்னல். ஆப்ஷன் பி குளோரோபிளாஸ்ட், அதாவது பசுங்கணிகம். Option C mitochondria. Option D Golgi body, Golgi உடலம். இதுல கரெக்டான ஆன்சர் என்னன்னா mitochondria. Tricarboxylic acid take place in the following cell வந்துட்டு மைட்டோகாண்ட்ரியா. அடுத்து 23வது question, which of the following statement is incorrect for viroids. அதாவது இதுல இப்போ கொடுத்துருக்கிற பாயிண்ட்ல வந்துட்டு ஏதோ ஒரு பாயிண்ட் வந்து நமக்கு இன்கரெக்டா இருக்குது. ஸோ அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். They lack a protein coat, புரத உரையற்றவை. They possess single stranded RNA, அதாவது ஓரிழை RNA கொண்டவை. They cause infection, தொற்று நோயை உருவாக்குபவை. அடுத்து fourth, their RNA has high molecular weight RNA. High molecular weight, அதாவது RNA அதிக மூலக்கூறு எடை கொண்டது அப்படிங்கிறது ஃபோர்த் பாயிண்ட்டு. ஸோ இதில் எது தவறானது அப்படின்னா இந்த ஃபோர்த் பாயிண்ட் தான். அதாவது RNA அதிக மூலக்கூறு எடை கொண்டது, ஸ்டேட்மெண்ட் 4 தான் வந்து இன்கரெக்ட். அடுத்து 24வது question, choose the right pair, பொருத்தமான இணைகளை தேர்ந்தெடு. இப்போ இதில் 4 இது பேர்ஸ் கொடுத்துருக்குறாங்க, அதில் எது வந்துட்டு கரெக்டான பேர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும். ஆர்கானிக் ஆசிட்ஸ், ஸோ அதோட கரிம அமிலம் அதில் இங்கே கொடுத்துருக்குறாங்க இல்லைங்களா. அதே மாதிரி டயாபேசிக் ஆசிட்ஸும் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி monobasic acid HCl HNO3 HCl கொடுத்துருக்குறாங்க. Inorganic acid HCOOH H2CO3. இது 2 டைம்ஸ் நான் தமிழ்லேயும் கொடுக்கறதுனால இங்கே 2 டைம்ஸ் இது வந்திருக்குது. ஸோ இது ஒன்று மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் மற்றதெல்லாம் இங்கே நான் அடிச்சிடுறேன். ஸோ ஆர்கானிக் ஆசிட்ல வந்து HCOOH CH3COOH. So organic acid. Dibasic ஆசிட்ல HCl H2SO4, monobasic ஆசிட்ல HCl HNO3, inorganic ஆசிட்ல HCOOH and CH2CO3. So இதில் நமக்கு வந்துட்டு கரெக்ட் பொருத்தமான இணையை சொல்றதுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒன்னும் தேர்டும், அதாவது ஆர்கானிக் ஆசிடும் மோனோபேசிக் ஆசிடும் தான் வந்துட்டு கரெக்டு. அடுத்து கடைசி question, the bronze image of dancing girl obtained from வெண்கலத்தால், அதாவது வெண்கலத்தால் ஆன நடமாடும் பெண்ணின் சிலை கிடைத்த இடம் எது அப்படின்னா மொஹஞ்சதாரோ. வெண்கலத்தால் ஆன நடமாடும் பெண்ணின் சிலை கிடைத்த இடம் வந்து மொஹஞ்சதாரோங்கிறது தான் கரெக்டான விடை. ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ப்ரீவியஸ் இயர் வந்து general studies இதோட முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட கண்டினியூ இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.